Hello Hello friends, இன்னைக்கு ஒரு ஸ்வீட்டான விலாக் தான் பார்க்க போகிறோம்.
Hi. Oh, I see. I
சிரிக்க காமெடியாக இருக்குல்ல, அவங்கள அதான் நினைக்க போகிறாங்க, என்னடா ஒரே காமெடியாக பேசுகிறாங்கன்னு. ம் என்ன விலாக் இன்னைக்கு?
Oorla dot com திருப்பி நம்மளுக்கு பொங்கலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, அதுதான் ட்ரை பண்ணுறேன்.
ஊர்லேருந்து அவ்வா அனுப்புகிற மாதிரி அவங்களும் வர தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் வந்து ஊரில் டாட் காம்லேருந்து நமக்கு வந்து ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் அனுப்பிடுறாங்க.
ம்
ம் ஸோ இப்போ பொங்கலுக்காக இந்த ஃபுல் பாக்ஸ் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அது கூடவே ஒரு எக்ஸைட்டிங்காக என்ன அனுப்பியிருக்காங்க, கிஃப்ட், பொங்கல் கிஃப்ட்டும் நமக்கு அனுப்பியிருக்காங்கங்க.
கிஃப்ட்டு.
அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணலாமா, கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலாமா?
Gift open.
Geethika, கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலாமா?
இருங்க, இது ரீட் பண்ணவா?
ஸ்வீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி இல்லை
சரி, ஓகே, லாஸ்ட்க்கு வச்சுக்கலாம்.
இது ரீட் பண்ணவா?
இல்லை பரவாயில்ல, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுங்க. ஓ, இது வேற கொடுத்துருக்காங்களா?
Yeah.
என்னடா போட்டிருக்காங்க?
Hi, Thozhikalin samayal in America. May this harvest festival fill your life with happiness, prosperity, and end- endless gratitude. Let's celebrate nature, hard work, and togetherness. Wishing you and your family a joyful Thai Pongal.
Thai Pongal கொடுங்க பார்க்க.
நான் ஓப்பன் பண்ணவா?
சூப்பராக இருக்கே. பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபில் கொடுத்துட்ருக்காங்க.
Fifteen percent.
இப்போ வந்து ப்ரீ ஆர்டர்ஸ், பொங்கலுக்காக ப்ரீ ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்காங்கங்க. நீங்கள் யூஎஸில் இருக்கீங்கன்னா ப்ரீ ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு முன்னாடி இந்த பலகாரப்பட்டி வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அது கூடவே சூப்பரான பொங்கல் கிஃப்ட்டும் கிடச்சிரும். சரி, ஓப்பன் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு I don't know.
என்னடா இருக்கு?
எங்க இங்கே போட்டுருக்கு வெண்பொங்கல் மிக்ஸ்.
ம் ஓ, வெண்பொங்கல் மிக்ஸா? கொடுங்க பார்க்க. பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் மிக்ஸு. ஸோ பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து ஸ்வீட்டும் சாப்பிட்டுக்கலாம், ஈஸியாக பொங்கலும் பண்ணிக்கலாம்.
மாமா, என்ன சும்மா தண்ணி தானே ஊற்றுனீங்க?
ஆமாம், இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்கல்ல, போட்டிருக்காங்க.
ம்
சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே, யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம்
நெக்ஸ்ட் வந்து பாயாசம் மிக்ஸ்.
பாயாசம் மிக்ஸ். என்ன டின்னு மாதிரி இருக்குது பாரு, நல்லா இருக்குல்ல பாக்ஸிங் மேலே பாரு, டின்னு மாதிரி இருக்குது.
யா.
பாயாசம் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் நமக்கு கிஃப்ட்டு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து சக்கரை பொங்கல் மிக்ஸ்.
ம் சக்கரை பொங்கல் அதான் அதானே பொங்கலுக்கு பண்ணுவோம் நம்ம.
யா.
ம் நல்லா இருக்கும்.
கொடுங்க பார்க்கலாம்.
போட்டு தள்ளலை.
ஓ, இதுலேயே வெல்லம் எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக பாசி பய பாசிப்பருப்பு, அப்புறம் என்னது இதெல்லாம் இருக்குது பாரு, கேஷ்யூ எல்லாமே இருக்குது இதில். ஸோ போட்டு அப்படியே ப்ரீமிக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். ஸோ பொங்கலுக்கு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறமா வந்து பாயாசம் எல்லாம் பண்ணிக்கலாம் நம்ம. ம் ம் நல்லா நல்லா சண்டை போட்டுக்கோங்க.
ஓகே.
ஸோ அது கூடவே நமக்கு பியூட்டிஃபுல்லான இந்த
Pouch.
Basket
Basket pouch?
Basket pouch நல்லா இருக்குல்ல?
ம்.
இந்த பொங்கல் பெட்டி நம்ம ஆர்டர் பண்ணோன்னா இது கூடவே நமக்கு வந்து இந்த பியூட்டிஃபுல்லான பொங்கல் கிட்டும் வந்து கிஃப்டாக அனுப்பிடுவாங்க.
ஓகே, ஸோ நான் வந்து திருச்சி கா முறுக்கு, காய் முறுக்கு.
திருச்சி கை முறுக்கு. ஓ, கை முறுக்கு ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள்
எனக்கு வந்து தேனி கார்ன் மிக்ஸ்சர்.
தேனி குறை மிக்ஸா?
Theni corn mixture.
okay.
Cut
Theni corn mixture.
ஓ, தேனி கார்ன் மிக்சர். நீ கரெக்ட் மிக்சர் கரெக்ட், நீ கரெக்டாக தான் சொல்கிற. அம்மாக்கு தான் காது கேட்க.
Okay, open பண்ணவா?
ஓகே, காதும் போச்சு.
கால் எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை இது ஓப்பன் பண்ண, சிரிக்கிறது நான்.
எதுக்கு இப்படி சிரிப்பா இருக்கு?
Wait.
கூட அம்மா ஓப்பன் பண்ணி தரவா? ஈஸியாக தானே இருந்துச்சு. ஏன் ஓப்பன் பண்ண முடியலைன்னா ரெண்டு பேர் கை காட்டுங்க.
உள்ள வை.
இதுதான் ரீசன். ரெண்டு பேரும் நெயில்ஸ் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வந்து ஓப்பன் பண்ண முடியல. இப்போ தான் பண்ணாங்க.
Okay.
ம்
So,
ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன்.
சாப்பிட்டு பார்க்குறியா? ஏய், கைமுறுக்கு பார்க்க சூப்பராக இருக்கேம்மா.
ம்.
ஆ, அம்மா கொஞ்சம் கொடுமா.
ஒரு கொஞ்சம் பாருங்க.
வாவ், சூப்பராக இருக்கே. கார்ன் கார்ன்லாம் இருக்குது, பீனட் எல்லாம் போட்டு. ம்,
Is it cornflakes?
Cornflakes.
mm.
Try this.
Mm-hmm.
Mm. எனக்கு வந்து காரக்கொடி
திருப்பதி முறுக்கு.
ஆ, என்னது?
அதிரசம். காரக்கொடி.
காரைக்குடி. காரைக்குடி காரைக்குடி அத் காரைக்குடி அதிரசம்னா ஊரு கா ஊர் வந்து காரைக்குடி.
காரக்கொடி. அப்புறம் அதிரசம் காரமா இருக்கு.
ஓகே, அதிரசம் காரமாக இருக்காது. ஓப்பன் பண்ணு. நீ எதுக்கு அங்கேருந்து இங்கேருந்து நடந்து நடந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க? ஓப்பன் பண்ண முடியல. கையில் அதை இதுன்னு மாட்டிக்கிட்டு வேலையை செய்ய முடியாது.
சரி, நான் ஓபன் பண்ண ட்ரை பண்றேன்.
அதிரசத்தை சாப்பிடுங்க. குடுங்க, அம்மா ஓப்பன் பண்ணி தரேன்.
ம். நாங்க வந்து இது- நான் வந்து அதிரசம் வந்துச்சு.
ம், சாப்பிட்ற.
நான் புளிப்பு முறுக்கு சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கு. This is so good. நான் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
புளிப்பா இருக்கா முறுக்கு?
ம், நான் கொஞ்சம் இதை சாப்பிட்டு பார்க்குறீங்களா நீங்க?
பாப்பா கொடு, அக்கா கொடு.
It's புளிப்பு நிஜமாவே.
புளிப்பா இருக்கா? ம், பார்க்கறதுக்கானா காட்டு காட்டையா?
ம், நல்லா இருக்கு.
பார்க்கறதுக்கு புளிப்பா இருக்கு. புளி கலரில் இருக்கா? இல்லையே, நார்மலாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆனால் வந்து முன்னாடி பாக்ஸில் கொடுத்தாங்கல்ல போன தடவை, ம் பொங்கலுக்கு பேக்கில் கொடுக்குறாங்க.
ம் பொங்கலுக்கு மாற்றிருக்காங்க. அதிரசம்.
நான் சாப்பிட்டுருக்கீங்களா?
காரைக்குடி அதிரசம் வேணாண்டா, அம்மாக்கு வேணும், நீங்கள் சாப்பிடுங்க.
Okay.
நல்லா இருக்கா?
ஓகே, நான் வந்து ஏதோ ஓப்பன்.
Yeah.
அதிரசம் முறுக்கும் நல்ல காம்பினேஷன். ஊர்லெல்லாம் படத்துக்கு போனால் அதிரசம் முறுக்கும் தான் தேட்டரில் வாங்கி சாப்பிடுவோம். கடல மிட்டாய், கடல மிட்டாய் முறுக்கு,
நெக்ஸ்ட் வந்து நான் ஓம பொடி.
So next,
ஓமப்பொடி.
யா,
What பொடி?
Srivilliputhur பால்,
ஓம பொடி, ஓம பொடி,
இட்லி பொடியா? ஓமப்பொடியா? என்ன ஊரோட ஓமப்பொடி போட்டிருக்கா?
ஓம பொடி மட்டும் போட்டு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால் கோவா சாப்பிட்றேன்.
ம்
So yeah, I can open mine.
நம்ம ஆல்ரெடி உங்களோட பால்கோவா சாப்பிட்ருக்கோம்ல, நல்லாயிருக்கும். ம் ம் காட்டுங்க.
I like palkova.
ஏய், ஓமப்பொடி சூப்பராக இருக்கே,
Yeah, I've tried this before. It tastes so good.
உனக்கு பிடிக்குமே.
Yeah.
என்ன ஒரு ஆள் காமிச்சிட்டே இருக்கு.
No. நான் காமிக்கிறீங்க.
Srivilliputhur palkova.
I like it a lot.
I know I know.
Mm, this is so good.
ம்
So you want to try this?
இவங்க அந்தந்த ஊர் பலகாரத்தை அந்தந்த ஊர்லேருந்தே டைரெக்டாக சோர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதோட டேஸ்ட் வந்து அப்படியே இருக்குங்க. இந்த பால்கோவாலாம் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது ஆக்சுவலாக.
Mm-hmm.
ம்
Yeah, you can hear from a mile away.
இந்த பாக்ஸோட டிசைன் நல்லா இருக்கு பாரு, Pongal வைக்கிற மாதிரி அதெல்லாம் வச்சு டிசைன்.
This is so good.
ம் நல்லா இருக்கா?
Okay.
இன்னும் ஒரு ஆள் நிப்பாட்ட மாட்டேங்குது.
It's a little big. Biggie.
Sophie! Don't call me big.
Okay. Okay, next up.
ஆ
Next வந்து நான் சாத்தர் மிளகு சேவ்.
பேர் உனக்கு தெரில, அதனால தான் அது பேர் திங்கு. ம்
சாத்தர் மிளகு.
நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன், விழுந்தடிச்சு வராத.
சாத்து எனக்கு சேவு.
சாத்தூர் மிளகு சேவு இந்தா.
I first word, last word நான் கரெக்ட்.
கரெக்ட், அதே சொன்னேன், கரெக்டு தான். சாத்தூர் மிளகு சேவு கரெக்டு. ஓகே, அப்பப்போ இந்த வண்டி வந்து இங்கே வந்துட்டு வந்துட்டு போகுங்க.
ஓபன் பண்ணிட்டான்.
நான் உட்காந்து இது என்னதுமா?
கல் கல்
கோவில்பட்டி,
Hey, stop.
Kovilpatti கடலை மிட்டாய்.
கடல முட்டாயா?
ம் இப்போதானே கடலை மிட்டாயை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம, அதுக்குள்ளே கடலை மிட்டாய் வந்துருச்சு.
I like that. Yeah.
நான் சாப்பிட்டதுவா? சாப்பிட்டு சாப்பிட்டுமா?
இந்த கடலை மிட்டாய் சாப்பிட்டு பாரு. ம்
சாப்பிடலாம்.
Heavily packaged.
ஏன்னா ஊர்ல இருந்து வருதுல்ல.
Can you see that hurt?
மிளகு சேவு எப்படி இருக்குன்னு பாருங்க. ம் இந்தா சாப்பிடு.
இப்போ ரொம்ப கஷ்டம்க்கு அப்புறம்
ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி இந்த கையில நெயில்ஸை போட்டுங்க ரெண்டு பேரும் படுற பாடு. ம்
எல்லாமே அது கஷ்டம்.
இது வந்து எப்படி தெரியுமா சாப்பிடணும்? ஒரு கடி, அது பேர் என்னது?
No, this is so good.
Ah
ம்
Eat some, eat some.
ஒரு கடி கடலை மிட்டாய் வருது வண்டி. ஒரு க ஒரு கடி கடலை மிட்டாய், ஒரு கடி முறுக்கு சாப்பிடணும். ம், பேக்கில் போய் உட்காருடா.
I'm doing this one.
ஏய், ரொம்ப நல்லா இருக்குமா அது?
I told you.
ம், இந்தா சாப்பிடு.
It's different.
நல்லா இருக்கு.
Krishnagiri ragi தட்டை முறுக்கு ட்ரை பண்ண போகிறோம்.
முட்டை?
ராகி தட்டை முறுக்கு. ம்.
நான் நினைச்சேன் அவன் முட்டைன்னு சொன்னான்.
ஓ, தட்டை தான், தட்டை மாதிரி குட்டி குட்டியா நல்லா இருக்கு. குட்டி தட்டு மாதிரி.
நான் வந்து காமரா கூத்து.
காமாரா கூட்டா?
கமரக்கட்டு.
காமாரா கூட்டு.
I was close.
என்ன என்ன ஒரு கமருக்கட்டு போட்டிருக்கா?
இல்ல. கமரா கட்டு மட்டும் தான் போட்டிருக்கு. But
கமருக்கட்டு போன தடவை நீ வாயில போட்டு ஃபுல்லா சாப்பிடுவல, ஒரு தேங்காய் மிட்டாய் மாதிரி, ஞாபகம் இருக்கா?
the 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 circle?
ஊர்ல ம் ஊர்ல அவ்வா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னி. ஓ, இது இல்ல, அது அது வந்து தேங்காய் மிட்டாயி. ம்.
Yeah, that's different.
இது கமருக்கட்டு.
ஓகே, இங்க வந்து மோகனம்
இதை வாயில போடுறேன்.
ம் ம்.
மோனாகரம்
மோனா
தப்பா சொல்.
மனோகரம் மனோகரம்
மனோகரா.
என்ன பேரை வச்சு பேரை வந்து
மனோகரம். மனோகரம்னு ஒரு ஸ்வீட். எனக்கே அது பேரு புதுசு தான்டா. எங்க இது காட்டு ஒரு நிமிஷம். இந்த இது இது கொஞ்சம் கொடு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுக்கு பேச முடியல, ஏன்னா இதை வந்து கடிக்க முடியும்.
அது சப்பி சப்பி சாப்பிடணும், அதை கடிக்க முடியாது, அது ஹார்டாக இருக்கும். அது சப்பி சப்பி அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு
அப்ப சாப் அப்ப கடிக்கிற போது டேஸ்ட் இருக்காதுல்ல.
அதுக்கு அப்படி போயிடாது, மொத்த ஜூஸும் போகாது. லாஸ்ட் வரைக்குமே அந்த ஜூசினஸ் இருக்கும் அதில். அடி இப்போ ட்ரை பண்ணாத, சும்மா சப்பி சாப்பிட்டுட்டே இரு.
மோகனம் சாப்பிட போறோம்.
மனோகரம், மோகரம்,
மோகரமா?
மோகரமா, மோதிரம் அது.
ம், நல்லா இருக்கு.
மோக It sounds like மோதிரம்.
மனோகரமா?
Do you want some?
ஏ, மனோகரம்னா என்ன காட்டு, ரெண்டு எடுத்து கொடு,
நான் வந்து இந்த பர்பிள் டப்பா சாப் நான் வந்து இந்த பர்பிள் டப்பா
Ma, it's a sweet karachev.
எடுத்து கொடு பார்க்க.
ஓபன் பண்றேன்.
ம்.
It tastes like sweet karachev. Like, um, அது பேர் என்னது?
ஸ்வீட் முறுக்கா?
So did you
O, sweet.
No, அது பேர் என்னது?
So did you remember?
நீங்க பிங்க் நீங்க ஒண்ணு பண்ணுவீங்களே,
மனோகரம் பாருங்க.
Ma, தேங்காய் ஸ்வீட்.
ஸ்வீட்டு காராச்சேவுன்னு, சீனி சேவ் மாதிரி.
சீனி சேவு.
மா, தேங்காய் ஸ்வீட்.
ஏ, உன்னோட ஃபேவரட்டு.
எள் எள்ளு முறுக்கு சாப்பிட போறேன் நெக்ஸ்ட்.
நான் இப்ப சாப்பிட மாட்டேன், நான் சக் பண்ண வேணாம் இதை. நெக்ஸ்ட் வந்து
ஆக்சுவலி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
மனோகரம் நான் சாப்பிட்டதே இல்லையா? சாப்பிட்டதே இல்லை.
எனக்கு எள்ளு முறுக்கு பிடிச்சிருக்கு நல்லா.
ம்.
நெக்ஸ்ட் வந்து நான் அலனத்தா வடை சாப்
முறுக்கு எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கு ஆக்சுவலாக. ம்.
நெக்ஸ்ட் வந்து அலனத்தா வடை.
எள்ளு வடை.
இழந்த வடை, இழந்த வடை.
But it has ta. It T H. Stop.
ம் இழந்த
Okay. Halwa.
இழந்த வடை என்னோட ஃபேவரட்.
Next halwa open பண்ணலாம்.
ம் எங்க காட்டு பார்க்காத இழந்த வடையா?
It's black.
தேங்காய் மிட்டாய் சாப்பிட்டியா?
No, நான் நான் இப்போ சாப்பிடலாம்.
ம்
It's like squishy.
Excuse. இழந்த வடை சாப்பிட்டு பாருங்க.
Okay, நான் வந்து நெக்ஸ்ட்
கொஞ்சோண்டு கடிச்சு சாப்பிட்டு பாரு, புளிப்பா இதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
என் கையில எதுவுமே இல்லைல்ல.
ஆ
டர்மரிக்கா?
மேஜிக் பண்ணவா?
அந்த மாதிரி டர்மரிக் இல்லை, என்னது இழந்த பழம். என்ன பிடிச்சிருக்கா உனக்கு?
It's
பிடிச்சிருக்கா பிடிக்கல? எங்களுக்கெல்லாம் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில.
நான் வந்து மேஜிக் பண்ணவா? எனக்கு என் கையில எதுவுமே இல்லை.
சின்ன வயசுல ஸ்கூல் டைம் ஸ்நாக்கு இது வந்து மஸ்கோ தல்வா.
க கடிக்கலாமா?
ம்
நான் இதாங்க.
என்ன பிடிச்சிருக்கா? ஏ பிடிச்சிருக்கா உனக்கு?
என் கையில எதுவுமே இல்லைல்ல.
ம் ம் கிரிகாலன் மேஜிக் சோ.
மேஜிக் பண்ணவா?
ஆ என்ன ஒரு மேஜிக்கு?
நல்லா இருக்கும்.
என்னது இது? என்ன இது? மஸ்கோ தல்வா.
ஹல்வா
ம் எனக்கு மஸ்கோ தல்வா ரொம்ப பிடிக்கும்.
கோகனட் மாதிரி இருக்கு and it smells, it tastes good.
ஏ ஏ என்னம்மா சீக்ரெட்டு?
We're just plotting against you.
காட்டு மஸ்கோ தல்வா.
நெக்ஸ்ட் வந்து நான் வந்து um assorted assorted millet laddu open பண்ண போறேன்.
மஸ்கோ தல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. இங்கே பாருங்க,
எனக்கு எந்த முறுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மில்லட் லட்டு. இழந்த முறுக்கா? எள்ளு முறுக்கு.
என்ன வடை முறுக்கு?
எள்ளு முறுக்கு.
I found it.
Okay, நான் வந்து okay.
Ah, I found it.
Okay, so basically இங்கே லைக் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடி என்னதுன்னு கண்டுபிடிக்கணும்னு
கண்டுபிடிக்க முடியுதா?
Poly.
போல.
போ எப்படி கண்டுபிடிச்சிங்க?
No, I just mind.
ஏ ஏ ஏ ஏ ஓ போலி படத்தை.
No, இங்க பாருங்க.
ஆனால் பார்க்க குட்டி குட்டியாக இருக்கே போலி.
ம், தெரியல எனக்கு பாப்போம்.
ஓப்பன் பண்ணு கீதிகா,
So, okay, so நான் வந்து லட்டு வச்சிருக்கேன். ஓபன் பண்ணி பார்ப்போமா?
காட்டு அந்த பாக்ஸ் காட்டு. என்ன கலர் கலராக இருக்கு?
இப்படி ராப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ கலர் கலர் லட்டு.
Yeah, open பண்ணவா?
மா போலித்தேமா.
ம் ஓ சூப்பராக இருக்கே போலி. ஓப்பன் பண்ணுங்கடா.
Wow!
வா ஊ பியூட்டியா?
What a beauty. <laughs> Matsu is thinner than me.
என்ன இந்த நகத்தை வச்சுக்கிட்டு ஒன்று ஓப்பன் பண்ண முடியாமல் தடவிக்கிட்டு இருக்குவாரு. சாப்பிடு.
Mmm. It tastes like உளுந்த கஞ்சி.
உளு அதான் உளுந்த லட்டுவாக தான் இருக்கும் அது. என்னென்ன லட்டு இருக்கு அதில்? எடு, அது கூட இல்லைம்மா. போலி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து தேங்காய் போலி ரெண்டு, அப்புறமா வந்து பருப்பு போலி ரெண்டு வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே தேங்காய் போலி தான் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் போலிமா.
எனக்கு போலி பிடிக்காது.
எப்படி அது தெரிஞ்சிச்சு?
இதோ இதில் தேங்காய் இருக்குது. வாயில் கடி, தேங்காவே வரல உனக்கு. ம் ஒரு வாய் வச்சோன்னே இப்போ ரெண்டாவது வாய்க்கு வருது பாருங்க.
No, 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 no.
இந்தாங்க ஸ்போக்கு.
மசூர் தால் லட்டு, ம் மசூர் தால் லட்டு, ராகி லட்டு, சாமை laddu, white corn laddu, white corn laddu,
என்ன கலரு?
மாப்பிள்ளை சம்பா லட்டு, திணை லட்டு.
மாப்பிள்ளை சம்பா சம்பா.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், காடமம், கீ அதான் போட்டு பண்ணியிருக்காங்க.
Don't eat it all. I want some.
இந்த பாக்ஸில் வந்து அசார்டட் லட்டு எல்லாமே வந்து மில்லட் லட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் தனித்தனியாக கலர் கலர் பேக் அந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதுவும் வந்து நல்லா இருந்துச்சு.
அம்மா, எக்ஸாக்டாக ஃப்ளவர் மாதிரி பண்ணுது.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாங்கள் சாப்பிட்டுட்டோம் இதில் ஆல்ரெடி.
இப்பதான் சாப்பிட்டேன். இப்பதான்.
இல்லை, முன்னாடி அம்மா பார்க்க ஃப்ளவர் மாதிரி இருக்கு பாருங்க.
முன்னாடி சாப்பிட்டோம் இதில். ம் ம் ஆமாம், இந்த மாதிரி கொடுத்து அதை அதை வந்து சேஃபாக வந்து ஒரு பாக்ஸில் வேற போட்டு கொடுத்துருக்காங்க.
Middle one two three four five. மூடி அதுதான் பார்த்தீங்களா?
அதான் ஹைலைட்டு. ஆமாம்.
Yeah.
ம் ஓகே, போய் உட்காருங்க. நாங்கள் சாப்பிடுங்க, போய் உட்காந்து சாப்பிடுங்க.
You know the dance? That's like all I want for
சரி, ஓகே கீதிகா, இதில் உன்னோட ஃபேவரட் எது? பால்கோவா. அதான் பால்கோவா ஆல்ரெடி காலி ஆக போகுதுங்க. ம் உன்னோட ஃபேவரெட்டு?
எள்ளு முறுக்கு.
இப்போ ஊர்ல டாட் காமில் ப்ரீ ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. மோர் தென் ஃபிஃப்டி கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் அனுப்புகிறாங்க. வேர்ல்டு வைல்டு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட கூப்பன் கோட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபரும் இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, பொங்கல் வந்துக்கிட்டே இருக்குது. உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இப்போ எல்லா ஊர் பலகாரமும் ஒரே ஊரில். ஊரில் டாட் காமோட வெப்சைட் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு பலகார பெட்டி ஆர்டர் பண்ணிவிட்டு அது கூடவே இந்த பொங்கல் கிட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். ஸோ அதோட பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். இலந்த வடை பிடிச்சிருந்துச்சா?
Okay.
Okay, I know. நார்மலாக போன தடவை இந்தியா போனப்போ வாங்கி கொடுத்தவே இவங்களுக்கு இலந்த வடை அவ்வளோவா பிடிக்கல. எனக்கு தாங்க ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பொரிக்கிற என்ன காரமா இருக்கு.
ம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இலந்த வடை. Thank you. உங்களுக்கு பிடிக்காத எனக்கு ஒரு ஹாப்பினஸ், ஏன்னா அதை நானே சாப்பிட்டேன். இல்லை, அத்தைங்கெல்லாம் வருவாங்களே, அத்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், எல்லாருக்கும் பிடிக்கும், அத்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
ஓ, அப்ப திருப்பி ஸ்கூல் டேஸ் ரிமைண்டிங் ஆகுது.
ஸ்கூல் டேஸ்லாம் நாங்கள் ரிமைண்ட் பண்ணி பேசிக்குவோம். நாங்களாம் யங் கேர்ள்ஸ் அப்படி தான் பேசிக்குவோம்.
நம்ம மட்டும் என்ன ஓல்டு பாட்டிஸா?
ஆமாம்.
நாங்க வந்து பேபிஸ்.
நீங்கள் இப்போ தான் மெமரி உங்களுக்கு இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ஆல்ரெடி பழைய மெமரி.
Okay bro.
So அதனால் நாங்கள் பழசை பற்றி பேசுகிறோம். டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஸ்டோரி இது. ம்
என்னை எடுத்து பாருங்க.
ம் okay.
Did my nails.
ம் சூப்பர். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேசவே விடலடா நீங்க.
மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆல்சோ நாங்க எல்லாரும் ஹோப் பண்றோம், ஊர்ல டாட் காம் அவங்களும் நாங்களும் தோழிகளின் சமையல் நீங்க வந்து இந்த வெரி வெரி பல நல்ல பலகார பெட்டிய பொங்கலுக்கு நீங்க வாங்குவீங்கன்னு.
பலகாரப்பட்டி வாங்குவீங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். ம்
ஆமா.
Susie, if you say like that, then I'm gonna buy it.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்கங்க. எங்களோட ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்துருக்கோம்.
And and I'll review five stars out of five stars.
ஸோ எங்களுக்கு பிடிச்சிருக்கு, மோஸ்ட்டாக எல்லாமே பிடிச்சிருக்கு. ஓ, பார்த்தீங்கன்னா மேடம் தனியாக ஒரு ஸ்டார் வேறு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Look at bro.
No, that's how they always do it.
ஓ ம் okay, five star.
How do you hear?
சிரிப்பு பாரு.
Why is bro so?
So depressing.
No, not depressed.
She's so depressing.
<laughs>
ஏய் கிஃப்ட்டை வச்சு அடியே போட்டு விட்றாரு.
அவ பயந்துட்டா.